هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சிதனி இல்மா, ரப்பி சிதனி இல்மா, ரப்பி சிதனி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக, அவருடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இரவில் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையானுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த ஜும்மாவிலே இன்றைக்கு இந்திய அளவில் முஸ்லிம் சமூகத்தில், முஸ்லிம் உம்மத்தில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய வக்ஃபை பற்றிய, வக்ஃபுடைய வரலாற்றை பற்றி, வக்ஃப் என்றால் என்ன, வக்ஃப் யார் கொடுக்க வேண்டும், இஸ்லாமிய பார்வையில் வக்ஃபுடைய நோக்கங்கள் என்ன என்ற ஒரு குறுகிய வரலாற்றை கடந்த ஜும்மாவிலே பார்த்தோம். அது நேற்றைய செய்தி. ஆனால் இன்றைக்கு அந்த வக்ஃபிலே குறிப்பாக சமீபத்திலே ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம் ஆக்சுவலா என்ன சொல்றது, அந்த பதினாறு பக்க டாக்குமெண்ட் என்ன சொல்றது, அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டத்திலிருந்து இந்த புதிய சட்டத்தினுடைய எந்த ஷரத்துகள் மாறுபடுகின்றன, அது உண்மையிலேயே முஸ்லீம்களுக்கு அச்சுறுத்தல் தானா, இல்ல மத்திய ஒன்றிய அரசு சொல்வதைப் போல முஸ்லீம் உம்மத்தினுடைய மீட்சிக்காகத்தான் இந்த செயல்பாடுகள் கொண்டு வரப்படுகின்றனவா என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய மூல ஆதாரங்களிலிருந்தே பார்க்க இருக்கின்றோம். இப்ப கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட அந்த வக்ஃபு திருத்த சட்டம் அரசு கெசட்டில் வெளியிடப்பட்ட தினத்திலிருந்து அமலுக்கு வந்துவிட்டது.
அமலுக்கு வந்த அந்த வக்ஃபு சட்டத்தை அதை எதிர்த்து பல அமைப்புகள் தொடர்ந்த போராட்டத்தினுடைய சட்ட போராட்டத்தினுடைய விளைவாக தற்காலிகமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு முன்னாடி வக்ஃபு என்று சொல்லப்பட்ட அதுதான் இப்போ வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் சீர்திருத்த மற்றும் முன்னேற்ற சட்டம் என்ற பெயரில் சமீபத்தில் ஒன்றிய அரசால் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலா இந்த சட்டத்தினுடைய முக்கியமான சிக்கல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் முஸ்லிம்களால் வக்ஃபு செய்யப்பட்ட நிலங்கள் அனைத்தும் முஸ்லீம் பர்சனல் லா, முஸ்லீம் தனியார் சட்டம் என்று சொல்வார்கள். அந்த முஸ்லீம் பர்சனல் லாவுடைய ஆக்ட் படி தான் செயல்படுத்தப்படுகின்றது. என்றாலும் கூட நிறைய பேர் நினைக்கிற மாதிரி, அதாவது இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல அறிவுஜீவிகள் நினைத்துக் கொள்ளக்கூடிய சில பேர் தற்குறித்தனமாக பேசுவார்கள். இந்து அறநிலைத்துறை என்பது அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஆனா வக்ஃபு நிலம் அப்படி அல்ல. வக்ஃபு போர்டு வக்ஃபு போர்டு நம்ம சொல்றது அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு போர்டு தான். அது என்ன முஸ்லீம்களால் அமைக்கப்பட்டு முஸ்லீம்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு போர்டு கிடையாது. எப்படி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கோ, எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கோ, எப்படி நீதித்துறை இருக்கிறதோ, அதுபோல வக்ஃபு போர்டு என்பதும் என்ன, முஸ்லீம் சட்டத்தின்படி நிர்வகிக்கப்பட்டாலும் அது முழுக்க முழுக்க மாநில மத்திய அரசுகளுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா இந்த மாநில ஒரு ஒன்றிய அளவுல, இந்திய அளவுல ஒரு சென்ட்ரல் வக்ஃப் வக்ஃப் கவுன்சில் ஒன்று இருக்கு. அதே போல ஒரு ஒரு மாநிலத்துக்கும் மாநில வக்ஃப் வக்ஃப் கவுன்சில் ஒன்று இருக்கு. இதுல அடிப்படையிலே பிரச்சனை ஆரம்பிச்சது. எங்க அடிப்படையில பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா, இதுக்கு முன்னால உள்ள சட்டம், அதாவது நைன்டீன் நைன்டி ஃபைவ் நிறைவேற்ற சட்டத்தின்படி ஒரு வக்ஃபு வாரியத்தினுடைய உறுப்பினர்களாக யார் இருக்கலாம் அப்படின்னா ஒரு முஸ்லீம் தான் இருக்க முடியும். பதினோரு பேர் அப்படின்னா பதினோரு பேரும் முஸ்லீம்களாகத்தான் இருக்க முடியும். அரசால் நியமிக்கப்பட்டாலும் சரி, அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சரி, எந்த அடிப்படையாக இருந்தாலும் கண்டிப்பாக வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் முஸ்லீம்களாகத்தான் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது முஸ்லீம் அல்லாத இருவரை நியமிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, இங்க கொண்டு வந்திருக்கிற சட்டத்தின்படி பெரும்பான்மை வக்ஃபு வாரிய உறுப்பினர்கள், வக்ஃபுனா என்னன்னே தெரியாத, இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை இல்லாத, இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்வியலாக பின்பற்றாத பிற மதத்தவர்களால் ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு உள்ளாகும். சுருக்கமா சொல்லணும்னா, இன்னைக்கு திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல இருபது மெம்பர்ல பதினாறு பேர் முஸ்லீமு, பதினஞ்சு பேர் முஸ்லீமு, மூணு பேர் கிறிஸ்டினு, ரெண்டு பேர் ஹிந்து இருந்தா அவங்க ஒண்ணு கூடி லட்டு எப்படி செய்யறதுன்னு எப்படி தீர்மானிக்க முடியாதோ, அதே போல முஸ்லீம்களுடைய சொத்து முஸ்லீம்களுடைய நலனுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து, அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வக்ஃபு கவுன்சிலினுடைய உறுப்பினர்களாக முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வருவது இதனுடைய மிக பிரதானமான சிக்கல் அங்கதான் ஆரம்பிக்குது. ஒன்று. இரண்டாவது வந்து வக்ஃபு நிலத்துல ஒரு பிரச்சனை வருது, இது வக்ஃபு சொத்தா இல்ல வக்ஃபு இல்லாத சொத்தா, இது அரசாங்க சொத்தா அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தா முந்தி உள்ள சட்டத்தின்படி இது வக்ஃபு ட்ரிபியூனல் சொல்லுவாங்க, வக்ஃபு தீர்ப்பாயம். அந்த தீர்ப்பாயத்துக்கு போகணும். அந்த தீர்ப்பாயம் எடுக்கப்படக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. அந்த தீர்ப்பாயத்துல பின்னாடி சொல்லுவேன், நான் டீட்டெயில சொல்லுவேன், மூணு பேர் இருப்பாங்க. அந்த மூணு பேர்ல ரெண்டு பேரு அரசால் நியமிக்கப்படக்கூடியவர்கள், இன்னொரு ஆளு முஸ்லிம் சட்டத்தில் தியாலஜில தேர்ச்சி பெற்ற ஒரு மௌலவி அல்லது ஒரு மதகுரு, அந்த இஸ்லாமிய சட்டத்தை தெரிஞ்சவங்க. இப்ப இப்ப வந்திருக்கக்கூடிய சட்டப்படி அந்த இஸ்லாமிய சட்டம் தெரிந்தவரை நீக்கி விடுகிறார்கள். இப்ப இஸ்லாமிய சட்டமே தெரியாத ரெண்டு பேரை வச்சு இது முஸ்லீம்களுக்குள்ள பஞ்சாயத்து வந்தா தீர்ப்பு கூறுவது எவ்வளவு மோசமான ஒரு விளைவை உருவாக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். பள்ளிவாசல் யாருக்கு சொந்தம்? இப்ப சமீபத்துல ரெண்டு மூணு அமைப்புகளுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அது தீர்ப்பு கூறுவர் யாருன்னா அவர் தொழுவே வராத ஒரு பிற மதத்தை சார்ந்தவர்களாக இருப்ப இருக்கிறாரே, அதை போன்ற ஒரு நிலை இது. மூணாவது, முன்னாடி யாரு வேணா வக்ஃப் செய்யலாம், முஸ்லீம் அல்லாதவர் கூட வக்ஃப் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் மட்டும் தான் வக்ஃப் செய்யணும் கொண்டாந்தாங்க. இப்ப இந்த சட்டம் யாரு இஸ்லாத்தை ஏற்று ஐந்து வருடங்கள் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வக்ஃபு செய்யணும். இப்ப ரெண்டு சிக்கல்கள் இருக்கு. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு புதுசா வராரு, இஸ்லாத்துக்கு வராருனாலே இஸ்லாத்தை ஆய்வு செய்து இஸ்லாமியருடைய வாழ்வின் நெறி என்று ஏற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு மனிதர் அவர் விரும்பிய அடிப்படையில் சொத்தை வக்ஃபு செய்வதற்கு இது தடை செய்கிறது. இரண்டாவது, ஒரு ஐந்து வருஷமா இஸ்லாத்தை ஃபாலோ பண்றாருன்னு யார் முடிவு செய்வது, யார் அதுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறது? மஹல்லா ஜமாத் கொடுத்தா அது மாவட்ட நிர்வாகம் ஒத்துக்குமா? இந்த மாதிரி பல சட்ட சிக்கல்கள் இதுல இருக்கு. ஸோ வக்ஃபு அப்படின்னா முஸ்லீம்கள் தங்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லது ஒரு சேரிட்டபிள், ஒரு தொண்டுக்காக ஒரு தங்களுடைய சொத்துக்களை நிரந்தரமாக கொடுப்பது. நம்ம போன ஜும்மாவில் சொன்ன மாதிரி வக்ஃபு சொத்து வந்து இர்ரிவோக்கபிள், நம்ம கொடுத்துட்டா திருப்ப வாங்கிக் கொள்ள முடியாது. அப்ப அந்த வக்ஃபு சொத்துக்களுடைய வக்ஃபு செய்யப்படுவதனுடைய நோக்கங்கள் முக்கியமாக நிறைய இருந்தாலும் மூணு விஷயம் தான் முக்கியமானது. ஒன்னு, மசூதிகள் மற்றும் மையவாடிகள், கபிரிஸ்தான்களை பராமரித்தல். இரண்டாவது, கல்வி நிறுவனங்கள், மற்றும் சுகாதார வசதிகளை வழங்குதல். மூணாவது ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் ஹேண்டிகேப்டுக்கும் நிதி உதவி வழங்குதல். ஸோ இது மூணு தான் வக்ஃபு செய்வதற்கான முக்கியமான குறிக்கோள்கள். இந்திய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையில் இந்திய அரசியல் சாசன சட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, சில விஷயங்கள் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் வரும், சில விஷயங்கள் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் வரும், சில விஷயங்கள் ஒருங்கிணைந்த பட்டியல் சொல்லுவாங்க. ஒருங்கிணைந்த பட்டியல்னா அதை மாநிலமும் முடிவெடுக்கலாம், ஒன்றிய அரசும் சேர்ந்து முடிவெடுக்கலாம். இப்ப கல்வியில ஏன் இந்த இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு கேட்டா, கல்வி மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது. முன்னாடி அப்படி கிடையாது. முன்னாடி முழுக்க முழுக்க மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அதனாலதான் மாநில அரசு போராடு, கல்வியை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, மாநில பட்டியலுக்கு மாத்துங்க, எங்களுக்கு நீட்டு வேண்டாம், எங்களுக்கான பாடத்திட்டத்தை நாங்கள் முடிவு செய்து கொள்வோம். ஆனா ஏன் செய்ய முடியல அப்படின்னா, அது ஒத்திசைவு, கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க, அதுல இருக்கு. அதே போல தொண்டு மற்றும் மத நிறுவனங்கள், அதாவது மதம் சம்பந்தப்பட்ட ட்ரஸ்ட், என்ஜிஓ, சொசைட்டி எதுவாக இருந்தாலும் அது இந்த ஒருங்கிணைந்த ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிறது. அதனால இந்த வக்ஃபு சொத்துக்களுக்கு மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். முதல் முதல்ல இது வரைக்கும் இந்த சட்டத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வக்ஃபு சொத்துக்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு உருவாக்கம் மற்றும் மேலாண்மை சட்டத்தினால் தான் என்ன பண்ணப்படுது, நிர்வாகம் செய்யப்படுகிறது. அதுக்கு முன்னால ஒன்றிய அளவு சட்டங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மாநில அரசும் தனித்தனி சட்டங்கள் வச்சிருந்துச்சு. ஆனா நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆக்ட் வந்து அதெல்லாம் அபாலிஷ் பண்ணிடுச்சு. இனிமேல மாநில லெவல்ல தனி சட்டம்லாம் கிடையாது, இந்தியா முழுவதுக்கும் ஒரே மாதிரியான சட்டம் அப்படின்னு. இந்தியாவில் வக்ஃபை வந்து நம்ம மூணு விதமா உருவாக்கலாம். ஒன்னு, ஒரு தனிப்பட்ட முஸ்லீம், ஒரு முஸ்லீமானவர், சுய புத்தி உள்ளவர், சொத்தை வச்சிருக்கிறவர், வாய்மொழி வெர்பலா இல்லைன்னா எழுத்துப்பூர்வ பத்திரம் மூலமாக என்னுடைய இந்த இடத்தை வக்ஃபு செய்கிறேன் இந்த நோக்கங்களுக்காக என்று எழுதலாம். ரெண்டாவது, ஒரு லேண்ட் இருக்கும். அந்த லேண்ட் வந்து யாரு தர்மம் யார் தானம் கொடுத்தாலும் யாருக்குமே தெரியாது, ரெக்கார்டு இருக்காது, டிஜிட்டல் ரெக்கார்டோ பேப்பர் ரெக்கார்டோ இருக்காது. ஆனா ஐநூறு வருஷமா எட்நூறு வருஷமா என்ன பண்ணுவாங்க, அதை வந்து ஒரு வக்ஃபு செய்வாங்க. அது பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல, இந்து மத கோயில்களுக்கும் சில இடங்களுக்கு பட்டா இருக்காது, டாக்குமெண்ட் இருக்காது. ஆனா பல வருஷமா என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக பயன்படுத்துவாங்க. கிறிஸ்துவ மிஷினரிகளும் இருக்கு. இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா எல்லா மத நிறுவனங்களும், ஏன் மத நிறுவனங்கள் சாதாரண மக்களே ஒரு நாங்க நூறு வருஷம் வாழ்றோம், இருநூறு வருஷம் வாழ்றோம், எங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கணும்னா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? பட்டா போட்டு கொடுத்துரும். ஏன் உங்களுக்கு டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியேற்ற மாட்டாங்க. ஏன்னா முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் டாக்குமெண்ட்லாம் கிடையாது. வெள்ளையர்கள் வருவதற்கு முன்னாலாம் டாக்குமெண்ட்லாம் பெரிய லெவலில் கிடையாது. அப்ப ஒரு நிலம் நெடுங்காலமாக முஸ்லீம்களுடைய வக்ஃபுக்காக பயன்படுத்தப்பட்டால் அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப அங்கதான் பிரச்சனை. அதுக்கு பேர் வக்ஃப். நீங்க தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் பார்ப்பீங்க, வக்ஃப் பை யூசர்ங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது நேரடியாக வக்ஃபு கொடுத்த நபர் உயிரோடு இருக்க மாட்டார். ஆனால் அது நீண்ட நெடுங்காலமாக வக்ஃபுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலம் அப்படின்னு கொடுக்கலாம். மூணாவது, வாரிசு உரிமையுடைய முடிவுல கொடுத்தல். ஒரு நபர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ இருக்கு. என்னோட பொம்பளை பிள்ளைக்கு பிறகு ஆம்பளை பிள்ளையுடைய வஃபாத்துக்கு பிறகு இந்த இடம் வக்ஃபு செய்யப்பட்டோம், வக்ஃபு செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர் இறந்த பிறகு ஆட்டோமேட்டிக்கா அதை என்ன பண்ணிடலாம், வக்ஃபு செஞ்சுக்கலாம். அந்த தேதியில அவர் வந்து எழுதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவர் முன்னாடியே என்ன ஆயிடுவாரு, மௌத்தாயிடுவார். ஸோ இந்த மாதிரி மூன்று அடிப்படைகள்ல வக்ஃபு செய்யலாம். இந்த மூன்று அடிப்படைகள்ல நான் சொன்ன வக்ஃபு பை யூசருங்கிறத புதிய சட்ட திருத்தம் அடியோடு நிராகரிக்கிறது. நீங்க ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா பள்ளிவாசல் லேண்டா இருக்கலாம், இது வந்து தர்கா லேண்டா இருக்கலாம், இல்ல இது வந்து முஸ்லீம்களுடைய பொதுவான நலனுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய காரியமாக இருக்கலாம். இப்ப எங்க டாக்குமெண்ட்ல இது யாருக்கு சொந்தமா, அவருக்கு உயிரோட இல்லை. சோ இது என்ன பண்ணிடலாம், அரசு கையகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த லா எவ்வளவு ட்ரக்கானியன் லா எவ்வளவு ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சட்டங்கள் தெரியும். இப்ப நெல்லிக்குப்பம், கடலூர், பண்ருட்டி இந்த சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை வக்ஃபு நிலங்களுக்கு டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸோ இல்ல ரிட்டர்ன் டாக்குமெண்ட்ஸோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி. ஓகேவா? அடுத்து இதுல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவில் எட்டு புள்ளி ஏழு லட்சம் பதிவு செய்யப்பட்ட ரெஜிஸ்டர்டு டாக்குமெண்டட் அசையா வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றன. இன்னும் பல மாநிலங்கள்ல இந்த வக்ஃபு இந்த கணக்கிடுறோம்ல அதை முழுசா சரியான முறையில செய்யல. இன்னும் நிறைய சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் இந்த கணக்கெடுப்புல வராமலே இருக்கு. ஒன்றிய அரசு இதெல்லாம் காரணமா சொல்லித்தான் நாங்க இதெல்லாம் சரி பண்ண போறோம், சரி பண்றதுக்காகத்தான், முஸ்லீம்களுடைய நலனுக்காகத்தான், முஸ்லீம்களை எப்படியாவது அந்த ரிக்ஷா ஓட்டுற பஞ்சர் ஓட்டுற தொழிலேருந்து அவங்களை முன்னேற்றணும், அவங்க நல்லா படித்தவர்களா உருவாக்கணும், வக்ஃபு சொத்தை கொண்டு முஸ்லீம்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிற காரணத்தால் தான் இந்த சட்ட திருத்தத்தையே நாங்கள் கொண்டு வரோங்கிறாங்க. ஸோ முஸ்லீம்கள் ஆவணப்படுத்தப்பட்ட அந்த வக்ஃபு சொத்துக்களுடைய மதிப்பு வந்து அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லட்சம் கோடிகள் மதிப்பு கொண்டது. இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல கணக்கீடுபடி ஏழு பர்சன்ட் சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. One point two lakhs crores சொத்துல seven percent ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. அஞ்சு பர்சன்ட் வழக்குகள் இருக்கின்றன. ஐம்பது பர்சன்ட் சரியான தெளிவான ஆதாரம் இல்லை. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் நிலத்துக்கு சரியான டாக்குமெண்டேஷன் கிடையாது. இன்னும் பத்து பர்சன்ட் வந்து லிட்டிகேஷன்ல இருக்கு, இல்லைன்னா என்க்ரோச்மெண்ட்ல இருக்கு. இந்த சொத்துக்களில் பாதிக்கு மேற்பட்டவைகள் கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் கபருஸ்தான்கள் தான். ஓகே, இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கபருஸ்தான் மாதிரி பல ஊர்களில் இருக்கக்கூடிய கபருஸ்தான்கள் எல்லாமே வக்ஃபு சொத்துக்கள் தான். அதே போல கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் வந்து விவசாய நிலம், வக்ஃபுக்கு சொந்தமான நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு. அதே போல பதினஞ்சு பர்சன்ட் வந்து பள்ளிவாசல்கள், அப்புறம் கடைகள் ஒரு பதினஞ்சு பர்சன்ட். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுவே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு. வக்ஃபு சொத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பஞ்சாப், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா. சோ பல ஆண்டுகளாக இந்தியாவில் வக்ஃபு சொத்துக்கள் நிர்வாகப்படுத்தக்கூடிய முறையில சில பிரச்சனைகள் இருக்கு, அது வேற விஷயம். ஆனா பல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ஒரு சட்டம் கொண்டாடுறாங்க. சட்டம் கொண்டாந்து வக்ஃபு சொத்துக்கள்லாம் அப்பதான் என்ன பண்றாங்க, டாக்குமெண்டேஷன் பண்றாங்க. வெள்ளையர்கள் காலத்துல டாக்குமெண்டேஷன் பண்ணி இருபத்தி மூணுல வக்ஃபு சொத்து எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்க கட்டாயம் என்ன பண்ணணும், பதிவு செய்யணும் அப்படின்னு அரசாணை வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுல தான் மத்திய வக்ஃபு கவுன்சில், மாநில வக்ஃபு வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டன. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் என்ன பண்ணாங்க, வக்ஃபு கவுன்சில்ல மற்ற அதிகாரிகளோடு இஸ்லாமிய சட்டத்துல தேர்ச்சி பெற்ற ஆலிம்கள் மௌலவிகளும் இருக்கணுங்கிற சட்டத்தை என்ன பண்றாங்க, கொண்டு வராங்க. வக்ஃபுடைய நிலைமையை பற்றி நிறைய முஸ்லீம் அமைப்புகள், முஸ்லீம் அல்லாத அமைப்புகள், அரசு அமைப்புகள் ஆராய்ஞ்சிருக்கிறாங்க. அது சில குறைபாடுகள் இருக்கு. வக்ஃபு சொத்து நிறைய இருக்கு. சொத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன வர்றதில்ல, வருமானம் வர்றதில்லை. நூத்தி இருபது கோடி வருமானம் வர வேண்டிய இடத்துல ரெண்டு கோடி வருமானம் தான் வருது. நிறைய வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, நிறைய வக்ஃபு சொத்துக்கள் முஸ்லீம்களாலேயே சரியான முறையில் பராமரிக்கப்படாமல் இருக்கின்றன. இன்னைக்கு இந்த சட்டம் கொண்டு வருவது ஒன்றிய அரசு என்றாலும் இதற்கு ஒரு விதத்தில் முஸ்லீம்களாக நாமும் காரணம் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. ஏன்னா இத்தனை வருஷங்கள் அல்லாஹ்வுடைய அமானிதத்தை, அல்லாஹ்வுடைய சொத்தை நாம் சரியாக பராமரிப்ப பராமரிக்காத காரணத்தினால் அல்லாஹ் நம்ம கொடுக்கக்கூடிய சோதனை இது. அதை வந்து நம்ம எந்த காலத்திலும் மறந்துடக்கூடாது. வக்ஃபு தீர்ப்பாயங்கள், இந்த ட்ரிபியூனல்.
நிறைய வழக்குகள் வந்து இன்னும் பெண்டிங்காவே இருக்கு. சரியான இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய வக்ஃபு வாரியங்கள்ல காலி இடங்கள் நிறைய இருக்கு. ஒண்ணு ஒரு கேஸும் போனா அது பல வருஷ கணக்கில் என்ன ஆகுது, இழுத்தடிக்கப்படுகிறது. ஆட்கள் இல்லை, சரியான முறையில யாரும் ஆர்வம் எடுத்து கோர்ட்டுக்கெல்லாம் போறதில்லை. அதே போல கணக்கெடுப்பு, டிரான்ஸ்பரன்சி, இந்தியாவில் எந்த அரசு நிர்வாகமும் வெளிப்படைத்தன்மை இல்லை. அதே போல வக்ஃபு நிர்வாகத்தில் நிறைய ஊழல்கள் மலிந்திருக்கிறது. இதெல்லாம் தெளிவான விஷயம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆக்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு இடத்தை ஒருவர் வக்ஃபு இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தா அவருக்கு மேல கேஸ் தொடுக்க முடியும். அந்த கேஸுக்கு நான் பெயிலபிள் வாரண்ட், அதுக்கு வந்து பிணையிலோ ஜாமீனிலோ வெளியேற முடியாது. ஒருத்தர் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் மேல கேஸ் கொடுக்கப்பட்டா அவர் என்ன பண்ண முடியாது, ஜாமீன்ல வெளியேற முடியாத அளவுக்கு தண்டிக்கப்படுவார். இப்போ வந்திருக்கக்கூடிய சட்டம் அதெல்லாம் என்ன பண்ணிருச்சு, நீர்த்து போக வைத்து விட்டது. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புதிய வக்ஃபு சட்ட திருத்தம் வந்து வக்ஃபை யூசர் இருக்குல்ல, அதை வந்து நீக்கி விடுகிறது. ரெண்டாவது வந்து இப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து என்னுடைய மகனுடைய மரணத்துக்கு பிறகு இந்த இடம் வக்ஃபுக்கு போகணும் அப்படின்னா மகனுக்கு ஏதாவது வாரிசுன்னா அந்த வாரிசுக்கு பிரிச்சு கொடுக்க சொல்லி புதிய சட்டம் வந்து நிபந்தனை விதிக்கிறது. மூணாவது, இதுக்கு முன்னால வக்ஃபு கணக்கெடுப்புல யாரு யார் அதை சர்வே பண்ணுவாங்க தெரியுமா? வக்ஃபு கவுன்சில் அவங்க தனியா ஒரு சர்வே கமிஷனர் வைப்பாங்க, அவரு தான் வந்து கணக்கெடுப்பார். இப்ப அதெல்லாம் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு அதுக்கு பதிலாக மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியர் யாருக்கு சாதகமா இருப்பாரு? எந்தெந்த மாநிலங்கள்ல எந்தெந்த ஆட்சி, எந்தெந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அங்கதான் இருப்பார். இன்னைக்கு இந்தியாவில் பெரும்பான்மையான மாநிலங்கள்ல பாஜக ஆளுகிறதுன்னா அந்த ஆளுநர்கள் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக அந்த மாநில அரசுக்கு விசுவாசமாகத்தான் இருப்பார்கள். இன்னொரு விஷயம், ஒரு சொத்து வக்ஃபு சொத்து ரொம்ப வருஷமா யூஸ் பண்றாங்க, ஆனா அது ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருந்தா முன்னாடி அது வக்ஃபுக்கு சொந்தம். அரசு சொத்தாக இப்ப புதிய சட்டப்படி அரசு சொத்து என்று அடையாளம் காணப்பட்டால் அது வக்ஃபிலிருந்து எடுத்துருவாங்க. வக்ஃபுடைய அடிப்படையே என்னன்னா, once a land is waqf it is always waqf. ஒரு இடம் வக்ஃப் என்று முடிவு செய்து விட்டால் கியாமத் நாள் வரைக்கும் வக்ஃபு தான். ஆனா அது இது என்ன பண்ணிடுது, அதை வந்து வெளியாக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில் இருக்குல்ல, அந்த வக்ஃபு கவுன்சிலின் கீழே இருபத்தி ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்க. முன்னாடி அந்த இருபத்தி ரெண்டு நபர்களும் முஸ்லீம்களாக தான் இருக்கும். நான் முஸ்லீம்ஸ் வந்து வக்ஃபு கவுன்சில்ல இடம்பெறக்கூடாது. மாநில லெவலில் இடம்பெறக்கூடிய வக்ஃபு கவுன்சில்ல பதினோரு பேர் இருப்பாங்க. அந்த பதினோரு பேரும் முஸ்லீம்களாக தான் இருக்கணும்.
அந்த வக்ஃபு கவுன்சிலோட தலைவரும் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த ஒன்று அந்த அமைச்சர், சம்பந்தப்பட்ட அமைச்சர், அவர் முஸ்லீமா இருக்கலாம், நான் முஸ்லீமா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அந்த ஒன்றை தவிர மீதி அனைத்து உறுப்பினர்களும் கண்டிப்பாக முஸ்லீம்களாகத்தான் இருக்க வேண்டும். அதுல ரெண்டு பேர் பெண்கள் இருக்கும். இதான் இதுக்கு முன்னால் உள்ள சட்டங்கள். இப்போ உள்ள சட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டு, அதாவது வந்து பதினோரு பேர்ல நாலு பேர் கண்டிப்பா முஸ்லீமா இருக்கணும், ரெண்டு பேர் நான் முஸ்லீமா இருக்கலாம், மீதமுள்ள அஞ்சு பேர் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப என்ன ஆகும், பதினோரு பேர்ல ஏழு பேர் வந்து நான் முஸ்லீமா போயிடுவாங்க. ஆனா முஸ்லீம்கள் நாலு பேர் தான் இருக்கணும். அந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் பெண்களா இருக்கணும். முன்னாடி மொத்தமா ரெண்டு பெண்கள் இருக்கணும், பொதுவா ரெண்டு பெண்கள். இப்ப முஸ்லீம்களுக்கு நாலு தான் கண்டிப்பா கொடுக்கணும். அந்த நாலுல ரெண்டு பெண்களா இருக்கணும். மீதி ரெண்டு என்ன, ஷியா சுன்னி இருந்தா ஒரு ஷியால இருந்து ஒருத்தர் வரணும், சுன்னில இருந்து ஒருத்தர் வரணும். இல்ல போராக்கள் இருந்தா போராக்களுக்கு நீங்க பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். கடைசியில என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா, கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா பதினோரு பேர்ல நாலு பேர் தான் முஸ்லீம் இருப்பாங்க. அந்த நாலு பேர்லயும் மூ ரெண்டு பேர் தான் என்னவா இருப்பாங்க, நம்ம சொல்றபடி கேட்கிற ஆட்களா இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே பல பிரச்சனை இருக்கும். ஈஸியா ஏழு பேர் இருக்கக்கூடிய கவுன்சில் என்ன பண்ணிடும், எந்த ஒரு இடத்தையும் வக்ஃபில் இருந்து பிடுங்கி விடும். அப்ப இந்த அடிப்படையில தான் இவர்களுடைய இது இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வக்ஃபு தீர்ப்பாயம் ஒண்ணு இருக்கு, வக்ஃபு ட்ரிபியூனல். ஒரு கேஸ் பிரச்சனை வந்து மாநில வந்து நமக்கு மத்தியில ஒரு சிவில் வழக்குன்னா உயர் நீதிமன்றத்துக்கு போவோம். உயர் நீதிமன்றத்திலையும் பிரச்சனைனா உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். ஒன்ஸ் உச்ச நீதிமன்ற தீர்ப்பளிச்சுட்டா அதுக்கு மேல கிடையாது. ஆனா இப்ப என்ன ஆயிட்டாங்க, வக்ஃபு சொத்தை பொறுத்த வரைக்கும் வக்ஃபு தீர்ப்பாயம் என்ன முடிவு கொடுக்குதோ அதான் ஃபைனல். அதை எதிர்த்து நீங்க உச்ச நீதிமன்றம் கூட போக முடியாது முன்னாடி. இப்ப அதை நீக்கிட்டாங்க, நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு கூட போகலாம். ரெண்டாவது, அந்த வக்ஃபு தீர்ப்பாயத்துல முன்னாடி மூணு பேர் இருந்தாங்க. யார் மூணு பேர்னா, ஒருவர் மாவட்ட நீதிபதி, இரண்டாவது மாவட்ட நீதிபதிக்கு சமமான ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆபீசர் இருப்பார், மூணாவது ஒரு முஸ்லீம் நிபுணர், அதான் ஒரு மௌலவி, முஸ்லீம் சட்டத்தை ஒரு கரைச்சு குடிச்சவங்க. இப்ப இருக்கிறதுல ரெண்டு பேர் இருந்தா போதும். யாரை தூக்கிடுறாங்க? ரெண்டு அதிகாரிகள், ஒரு அதிகாரி தூக்கல, அந்த முஸ்லீம் அறிஞரை தூக்கிடுறாங்க. ரெண்டு அதிகாரிகள் இருந்தா போதும் அப்படின்ட்டு. அப்ப இந்த மாதிரி இந்த இவர்களுடைய முக்கியமான நோக்கங்கள், அடிப்படை நோக்கங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது எந்த அடிப்படை நோக்கமும் கிடையாது. முஸ்லீம்களுக்கு பல நெடுங்காலமாக ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, ஒரு மிகப்பெரிய சொத்து இருக்கு. உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு முஸ்லீம்களுக்கு சொத்து இந்தியாவில தான் இருக்கு. வக்ஃபின் மூலமாக சொத்து உலகின் பணக்கார நாடுகள்ல கூட கிடையாது, நம்மள்ட்ட தான் இருக்கு. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளவு பெரிய சொத்தை வச்சுட்டு இந்த முஸ்லீம் சமூகம், முஸ்லீம் அமைப்புகள் சரியான முறையில் செயல்படுத்திருந்தா நம்மை புறக்கணித்து விட்டு வேறு ஒரு அரசியல் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மகத்தான கனிமத்தை அல்லாஹ் நம்மகிட்ட கொடுத்திருந்தான். அதை நம்ம புறக்கணிச்சதுடைய விளைவு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அந்த பலவீனங்கள், ஒற்றுமையின்மை. இப்ப பண்ருட்டில் ஒரு மீட்டிங் போடுறாங்க அப்படின்னா அங்க வந்து பேசுறவங்க கூட நமக்கு தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. முஸ்லீம்கள் நீங்க ஒத்துமையா இருங்க, முஸ்லீம்கள் நீங்க ஒத்துமையா இருங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கும் தெரியக்கூடிய வகையில பலவீனமாக இருப்பதை பயன்படுத்தி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கோடாரி கோடாரி கொம்புகளை தங்களுடைய வசப்படுத்தி என்ன பண்றாங்க, இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய முக்கியமான நோக்கம் முஸ்லீம்களுடைய இந்த சொத்து நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தலைமுறை வந்து அந்த தலைமுறைக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு வந்து அந்த தலைமுறை கல்வியறிவு பெற்ற ஒரு சமூகமாக வந்து இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முஸ்லீம் சமூகத்துடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்த ஆரம்பித்தால், முஸ்லீம்கள் நினைத்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும், முஸ்லீம் பிள்ளைகள் இல்ல, அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கும் இலவசமாக கல்வி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சொத்துக்கள் நம்ம வச்சிருக்கிறோம், முறையா பயன்படுத்தியிருந்தா. அப்ப அந்த மாதிரி ஒரு அபாயம் ஏற்பட்டு விடக் கூடாது என்ற காரணத்தினால் நம்முடைய நிலங்களை பிடுங்கக்கூடிய, நம்முடைய நிலங்களை நம்மிடமிருந்து கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இந்த நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு கூட நம்ம வந்து பெரிய சந்தோஷப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. அது வந்து ஒரு வழியாக நம்மளுடைய அந்த போராட்ட குணத்தை மழுங்கடித்து கொஞ்சம் கொஞ்சமா அவர்கள் பக்கம் சாய்வதற்கான ஒரு ஏற்பாடாக கூட இருக்கலாம், அல்லாஹ் ஆலம். பட் எதுவாக இருந்தாலும் இது எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எப்போதும் ஆர்ப்பாட்டம், எப்போதும் எதிர்ப்பு மட்டும்தான் செய்யணுமானா அதை தாண்டி நாம் செய்வதற்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. முஸ்லீம்களாக நாம் அடுத்தவங்களை குறை சொல்வதற்கு பதிலாக அந்த அதாவது அடுத்தவங்க அப்படி செஞ்சிட்டாங்க இப்படி செஞ்சிட்டாங்க குறை சொல்வதற்கு பதிலாக இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை வைத்து சமூகத்தை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும், நம்மிடமிருந்து வக்ஃபு சொத்துக்கள் பறிக்கப்படாமல் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்மிடம் இன்னும் அடையாளம் காணப்படுத்தப்படாத வக்ஃபு சொத்துக்களை எவ்வாறு மீட்டெடுக்க வேண்டும், அதற்கு ஒரு சமூகமாக, ஒரு மஹல்லாவாக, ஒரு தனி மனிதனாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் நாடு அல்லாஹ் நாடினால் அடுத்த ஜும்மாவில் பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு, எப்போதும் உங்களுடைய துவாக்களில் உம்மத்தை சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் துவா செய்வதைப் போல இந்த வக்ஃபு வாரிய விஷயத்திலே கூட நீதிமன்றங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த ஒரு தெளிவான பார்வையை கொடுத்து அதன் மூலமாக சட்டத்தின் ஆட்சி, இங்கு உண்மையிலே ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் ஆட்சி நடைபெறுகிறது என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் தௌஃபீக் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கலா கதிரை மீறி அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் நமக்கு நடக்காது என்பதில் நம்பிக்கை கொண்டு இதனாலெல்லாம் நிலைகுலைந்து போய்விடாமல் இதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் கொண்ட தலைமுறையாக நாம் விளங்குவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று கூறியவனாக இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன்.